ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெறும் 50,000-த்தில் ஒரே சார்ஜில் 300 கிலோமீட்டர் வரைக்கும் போகிற டாட்டாவோட புதிய இவி பைக். இந்த எலக்ட்ரிக் பைக்கை டாட்டா இப்போது அறிமுகப்படுத்த போகிறாங்க. இந்திய ஆட்டோமொபைல் சந்தையில் தவிர்க்க முடியாத நிறுவனமாக இருக்கும் டாட்டா நிறுவனம் தற்போது ட்ரெண்டுக்கு ஏற்ற வகையில் ஒரு புதிய இவி பைக்கை அறிமுகப்படுத்த போகிறாங்க. டாட்டாவோட புதிய இ பைக்கின் சிறப்பம்சம் சந்தேகத்துக்கு இடமே இல்லாமல் ஒரு முறை சார்ஜ் செய்தால் 300 கிலோமீட்டர் தூரம் பயணிக்கும் திறன் கொண்டது. இது ஆட்டோமொபைல் சந்தையில் தற்போதுள்ள பல மின்சார இருசக்கர வாகனங்களை விட சிறப்பாக செயல்படுகிறது. சாதாரண சார்ஜிங் தோராயமாக 4 டு 5 மணி நேரத்தில் 0லிருந்து 100 சதவீதத்தையும், வேகமான சார்ஜில் சுமார் ஒரு மணி நேரத்தில் 0லிருந்து 80 சதவீதத்தையும் எட்டிவிடும். இதோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேஸ் மாடல் 50,000-த்திலிருந்து 60,000 வரையும், சிட்டி மாடல் வந்து 60,000-த்திலிருந்து 75,000 வரையும், ப்ரோ மாடல் 75,000-த்திலேருந்து 1 லட்சம் வரையும், ஸ்போர்ட்ஸ் மாடல் 1 லட்சத்துலேருந்து 2 லட்சம் வரையும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த பைக் ஓலா S1 bro, Ather 450X ஆகிய பைக்குகளுக்கு போட்டியாக இறக்க போகிறாங்க. இதில் இருக்கிற சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னா, அட்வான்ஸ் பேட்டரி டெக்னாலஜி, நீண்ட நேரம் இந்த பேட்டரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்மார்ட் கனெக்டிவிட்டி, மொபைல் ஃபோனுடன் நம்ம இணைச்சிக்கலாம். அதோட ப்ளூடூத் வசதியும் இருக்குது. ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் இருக்குது. ரைடிங் மோட்ஸ் நிறைய, என்னென்ன மோட்ஸ் இருக்குது? ஈகோ, சிட்டி, ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு மூணு மோட் இருக்குது. அதிவேக charging, normal speed, fast charging ரெண்டுமே இருக்குது. கூடிய சீக்கிரம் இந்த டாட்டாவோட இவி பைக்கை நம்ம ரோட்ஸில் பார்க்க முடியும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.